ஆன்மீக அன்பர்களே, ஜெயா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, உலகம் முழுவதும் திருவண்ணாமலையினுடைய திருக்கார்த்திகை தீபத்தினுடைய நேரடி ஒளிபரப்பை உங்கள் பிரத்யேகமான ஜெயா தொலைக்காட்சி வாயிலாக இல்லத்தில் இருந்தபடியே பார்த்து வருகின்றீர்கள். கடந்த சில நிமிடங்களுக்கு முன்பாக நம்முடைய வேல்மாறல் வினைதீர்க்கக்கூடிய வேல்மாறல் தந்த முனைவர் சுந்தர ஆவடையப்பன் அவர்கள் பஞ்சபூத தலத்தினுடைய சிறப்பை சொன்னார்கள். அதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு இன்று அதிகாலை நம்முடைய உள்ளமெல்லாம் மகிழக்கூடிய அந்த பரணி தீபத்தினுடைய பிரத்யேக காட்சிகளை முதியவர்களுக்காக, இளைஞர்களுக்காக, கர்ப்பிணி பெண்களுக்காக இல்லத்தில் இருந்தபடியே அவர்கள் தரிசிப்பதற்காக மீண்டும் மீண்டும் அந்த காட்சிகளை நாம் மகாதீபத்திற்கு முன்பு ஜெயா தொலைக்காட்சி வாயிலாக பார்த்து இருந்த இடத்திலிருந்தே அண்ணாமலைக்கு அரோகரா என்று சொல்லக்கூடிய அந்த அற்புதமான செய்திகளை பார்க்க முடிந்தது. இந்த காடா துணியை ஆயத்தப்படுத்துகின்ற அன்பர்கள் முணுமுணுக்கக்கூடிய அந்த மந்திரங்களை பார்த்தீர்கள் என்றால், சுந்தரமூர்த்தி சுவாமிகளை என்னை சொற்றமிழால் பாடு என்று இறைவன் சொன்னதற்கு ஏற்ப நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க என்கின்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே அவர்கள் அந்த ஆயத்த பணிகளை செய்து வருகின்றார்கள். பஞ்சபூத சேர்க்கை, மண், விண், நீர், நெருப்பு, காற்று. உங்களுக்கு தெரியும், திருத்தலங்களில் நிலத்தலம் திருவாரூர், காஞ்சிபுரம். உங்களுக்கு அற்புதமான திருவானைக்காவை தீர்த்தத்தலம், நீர்த்தலம் என்பார்கள். ஆகாயத்தை பொறுத்தவரை ஆண்டவனே அடியெடுத்து ஆடிய சிதம்பரத்தை சொல்வார்கள். காற்று தலம் நம்முடைய துன்பத்தையெல்லாம் போக்கக்கூடிய காளகத்தியை சொல்லுவார்கள். ஆனால் நெருப்பு தலமாக நினைத்த இடத்திலிருந்து இப்போது தமிழகத்தின் எந்த மூலையில் இருப்பவர்களும், உலகப்பந்தில் எங்கே இருப்பவர்களும் ஜெயா தொலைக்காட்சி வாயிலாக இந்த கோபுரத்தின் உச்சியை முட்டக்கூடிய கொடிமரத்தின் வாயிலாக, கேமரா 4 வாயிலாக பார்க்கக்கூடிய இந்த பிரத்யேக காட்சிகளை பார்த்து கொண்டே இல்லத்தில் இருந்தபடி அண்ணாமலைக்கு அரோகரா என்கின்ற வார்த்தையை சொன்னால் எவ்வளவு இன்பமாக, அவர்களுக்கு எவ்வளவு பெரிய முக்தியாக கிடைக்கும். அதனால்தான் நம்முடைய அண்ணாமலையினுடைய கிரிவல மகிமையை இந்த மண்ணுக்கு பதிவு செய்த ADM Panneerselvam என்கின்ற ஒரு மிகச்சிறந்த ஆகச்சிறந்த எழுத்தாளர், சேஷாத்ரி மகானுடைய பரம பக்தர், திருவண்ணாமலையினுடைய சித்தர்களுடைய திருக்குறிப்பை மையப்படுத்தி அந்த திருக்கோயிலுடைய வரலாறுகளை, கிரிவல பாதையினுடைய பெருமையை, அன்னதானத்தினுடைய மேன்மைகளை, இன்னும் பறவைகள் வந்து போகக்கூடிய சரணாலயங்கள் போல சித்தர்களும் ஞானிகளும் முனிவர்களும் வாழ்ந்த இந்த திருவண்ணாமலையினுடைய தவ வேள்வியினுடைய பெருமைகளை எடுத்து கோயிலாக கட்டியிருந்தார். அதன் துணை கொண்டு இந்த வர்ணனையில் நான் சொல்ல ஆசைப்படுவது முக்திபுரி என்றும் சிவலோகம் என்றும் சோனகிரி என்றும் அனத்தூர் என்றும் அருணாச்சலம் என்றும் பல்வேறு திருப்பெயர்களால் அழைக்கக்கூடிய, நினைத்தாலே முக்தி தரக்கூடிய இந்த திரு அண்ணாமலையினுடைய கீழ்ப்பகுதியிலே அண்ணாமலையினுடைய தல விருட்சமாக இருப்பது மகிடமரம். இதோ நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கோமே இயற்கை கதிரவன் தன்னுடைய உள்ளிழுக்கக்கூடிய நேரம், விண்மீன்கள் தங்களை இந்த மண்ணில் எட்டி பார்க்கக்கூடிய நேரம், இரவும் அல்லாமல் பகலும் அல்லாமல் இரட்டிற்கும் மையப்பகுதியான இந்த நேரத்திலே எல்லோரும் சிவபெருமானுடைய பெருமையை அனல் வடிவாய் எழுந்த சிவன் அடிமுடி காணாது தோற்ற அன்னம் பன்றி பொய்சாட்சி சொன்ன தாளம்பு பொறிக்கப்பட்ட விக்கிர அமைப்பிற்கு லிங்கோத்பவர் என்ற பெயர். அந்த லிங்கோத்பவரை பார்த்தால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம் இந்த தீபத்தை பார்த்தால் கிடைக்கும். 108 அஸ்வமேத யாகத்தை பார்த்தால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம் இந்த கார்த்திகை தீபத்தை பார்த்தால் கிடைக்கும். மிக நேர்த்தியாக நீங்கள் இந்த தீபத்தினுடைய சிறப்பை பற்றி சொல்ல போது சொன்னீர்கள், எப்படி தீபம் ஏற்ற வேண்டும் என்று. நான் தமிழகத்து சொந்தங்களுக்கு சொல்லுவேன், இன்னும் சில மணி நேரத்தில் மகாதீபம் ஏற்றக்கூடிய அதே நேரத்தில் நீங்கள் நல்லெண்ணெயால் உங்கள் இல்லத்தில் தீபம் ஏற்றுவதை விட, நல்லெண்ணெயால் தீபம் ஏற்றுவதை விட நல்ல எண்ணங்களால் ஏற்றுவதற்கு மதம் ஆச்சரியங்கள் நீங்கி விவசாய பெருமக்கள், வணிக பெருமக்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் மங்களம் பொங்க, மனையறம் சிறக்க, அகலை மற்றும் இல்லாமல் உள்ளத்தையும் தூய்மைப்படுத்தி கொண்டால் சிவாய நம, சிவசக்தியே நம, இச்சாசக்தியே நம, சொர்ணரூபிணியே நம, தீபலட்சுமியே நம, தனலட்சுமியே நம, தைரியலட்சுமியே நம, விஜயலட்சுமியே நம என்று ஒரு குங்கும அர்ச்சனை செய்து ஒரு பூவை எடுத்து போட்டு எம்பெருமான் சொல்கின்றானே, எனக்கு அக்காரை அடைசலும் பொங்கலும் வடையும் சுண்டலும் நேவேத்தியம் வேண்டாம். இந்த எம்பெருமான் கண்ணப்பர் உருகி உருகி எப்படி குடுமித்தேவரை மகிழ்விப்பதற்கு பன்றி இறைச்சி கொடுத்தாரோ, உள்ளம் பெருங்கோயில் உன் உடம்பு ஆலயம் என்று உள்ளத்தில் கோயில் கட்டிய பூசலாரைப் போல வந்தவருக்கெல்லாம் வறுமையில் அரிசிலை இரவு நேரத்தில் கீரையை படித்து அரிசிலாக்கி உணவு தந்த இளையான்குடி மாறநாயனாரைப் போல, சிவவேடமே தவவேடம் என்று வாழ்ந்த மெய்ப்பொருள் நாயனாரைப் போல, ஒரு நாளிகை கிடைத்து பிள்ளை பிறந்தால் சிவாலயங்களை கட்டக்கூடிய மன்னனாக வருவான் என்று சொன்னபோது தன்னை தலைகுப்புற கட்டச் சொல்லி சிவந்த கண்களோடு பிறந்த இவன்தான் கோச்சங்கனோ என்று சொல்லக்கூடிய கமலவதி போல இதோ நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோமே இந்த கோவிலுடைய முகப்பு தோற்றம் எங்கள் திருப்புகழ் தந்த அருணகிரிநாதருக்கு காட்சி தந்த முருகனுக்கு பின்னே இருக்கக்கூடிய அந்த சரியான கோபுர தரிசனத்திற்கு கோடி புண்ணியம் என்று சொல்லக்கூடிய கொடிமரத்தை தாங்கி இருக்கக்கூடிய நுழைவாயிலின் பிரத்யேக காட்சிகளை பார்க்கின்றோமே. இந்த நேரத்தில் கோபுரத்தை போல கொடிமரத்தை போல உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் உயரமாக்குவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய காரியம், அருள் கூர்ந்து உங்களுடைய இல்லத்தில் திருமண தடை நீங்க, சுபகாரியம் நடக்க, கல்வியில் மேம்பட, வேலைவாய்ப்பு பெற, திரவியம் கிட்ட, சர்வமங்கலம் உண்டாக, இதோ இந்த ஆலயத்தில் ஆண்டவன் எப்படி வெளியிலே வரக்கூடிய காட்சியை பார்க்கின்றோமோ, உங்கள் அக இருளிலிருந்து வெளிப்படுவதற்கு நீங்களும் முற்படுங்கள். இதோ வர்ணனையை முனைவர் சுந்தர ஆவுடையப்பன் அவர்கள் தொடங்குகிறார். இறைவனின் திருமேனி காட்சிகளை தன்னுடைய திருத்தமிழால் வர்ணிக்க.
நன்றி திரு மணிகண்டன். ரொம்ப அற்புதமாக சோமாஸ்கந்தமூர்த்தியாக சிவனும் பார்வதியும் எழுந்தருளுகிற காட்சி. பஞ்சமூர்த்தி உலாவிலே விநாயகரும் முருகனும் வருகை தந்த பிறகு இவர்கள் அழகாக துள்ளி நடந்து அப்படியே உலவி கொண்டிருக்கக்கூடிய காட்சியை இப்பொழுது காண இருக்கிறோம். இவர்கள் வெளியே வந்து இங்கே அந்த மண்டபத்திலே தீப தரிசன மண்டபத்திலே கொலுவிட்டிருந்து மலையை பார்த்த வண்ணம் தீப தரிசனம் காண்பதற்காக அங்கே காத்திருப்பார்கள். அந்த காட்சிக்காக சிவனும் பார்வதியும் உமாவும் சிவனும் உமாவும் சோமாஸ்கந்தர் ச உமாஸ்கந்தர் என்றால் முருகனோடு கூடிய சிவனும் பார்வதியும் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறார்கள். இரு பஞ்சமூர்த்திகள் இப்பொழுது உலா வந்து இங்கே அமரக்கூடிய அந்த அற்புத காட்சியை காண இருக்கிறோம். அவர்கள் ஆடி வருகிற அழகு, அவர்கள் அசைந்து வருகிற அழகு, சிவன் பார்வதி அவர்கள் கடவுளர்களே மகிழ்ச்சியாக துள்ளி குதிக்கிற அழகை பார்க்கும்போது நம்முடைய உள்ளமெல்லாம் துள்ளி குதிக்க வேண்டும், மகிழ்ச்சியில் அப்படியே மகிழ்ந்திருக்க வேண்டும், மயங்கி இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காட்சி அமைப்பு, இந்த சடங்கு முறை, இந்த புனித நிகழ்வு இப்பொழுது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. லேசாக தூறல் விழுந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் பொருட்படுத்தாமல் பக்தர்கள் புடைசூழ கடவுளர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆடி அசைந்து அற்புத துள்ளலோடு வந்து கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே, இது அக்னி ஸ்தலம் என்று நாம் பார்த்தோம். இது அருணாச்சலம். இந்த மலைக்கு பெயர் அருணாச்சலம் என்று பெயர் சம்ஸ்கிருதத்தில். தமிழிலே திரு அண்ணாமலை. இங்கே பாருங்கள், அந்த விமானத்திற்கு பின்பாக மிக அற்புதமான ஓவியங்கள் தாங்கிய திரைச்சீலை தொங்குவதை காட்டினார்கள். அந்த அருணாச்சலம் என்று சொன்னால் அருணன் என்றால் நெருப்பு, அச்சலம் என்றால் மலை, அருணாச்சலம் என்றால் நெருப்பு மலை. இந்த மலை உலகத்திலே எத்தனையோ மலைகள் இருக்கலாம், இருந்தாலும் இந்த மலைக்குள்ள சிறப்பு வேறு எந்த மலைக்கும் இல்லை. ஏனென்றால் இங்கேதான் பலவிதமான விந்தைகள் நிகழ்ந்திருக்கிறது. சொல்லின் செல்வர் சொன்னதைப் போல அந்த லிங்கோத்பவர் தத்துவமே நிகழ்ந்த இடம் திரு அண்ணாமலைதான். அவர் அனலாய் எழுந்து நிற்கிறார். மும்மூர்த்திகளிலே சிவனும் விஷ்ணுவும் பிரம்மாவும் ஆகிய மும்மூர்த்திகளிலே சிவனிடத்திலே வந்து எங்களில் யார் பெரியவர் என்று கேட்கும்போது தான் தான் பெரியவர் என்று சொல்லாமல் என்னுடைய அடியையும் முடியையும் நீங்கள் கண்டு வாருங்கள், யார் கண்டு வருகிறீர்களோ அவர்கள்தான் பெரியவர் என்று சிவன் சொல்ல, பிரம்மா அன்னப்பட்சி ரூபத்திலே தலை முடியை பார்ப்பதற்காக முடியை பார்ப்பதற்காக அவர் செல்ல, பாதத்தை பார்ப்பதற்காக அடியை பார்ப்பதற்காக விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து தரையை நோக்கி தோண்டிக்கொண்டே செல்ல, இப்படி அடியும் முடியும் தேடி மாலரியா நான்முகனும் காணா மலையாக அனலாய் எழுந்து நிற்கிறார் சிவன். பார்க்க முடியவில்லை, முடியையும் பார்க்க முடியவில்லை, அடியையும் பார்க்க முடியவில்லை. அதனால்தான் இது அருணா அச்சலம் லிங்கோத்பவர் தத்துவம். இப்பொழுது இனிமேல் எந்த சிவன் கோயிலுக்கு சென்றாலும் சிவனுடைய சந்நிதிக்கு நேர் பின்புறத்தில் இருக்கக்கூடிய லிங்கோத்பவர் சிலையை பாருங்கள். பார்த்தீர்கள் என்றால் திரு அண்ணாமலை உங்கள் நினைவுக்கு வர வேண்டும். திருக்கார்த்திகை தீபம் உங்கள் நினைவுக்கு வந்து நிற்க வேண்டும். அடிமுடி காணாமல் ஆணவத்தை ஒழித்த மலை, ஆணவம் அகற்றிய மலை இந்த அண்ணாமலை. அந்த சிறப்பு வாய்ந்த அண்ணாமலையில் இப்பொழுது பஞ்சமூர்த்திகளிலே விநாயகரும் முருகரும் கடந்த பிறகு இப்பொழுது சோமாஸ்கந்தமூர்த்தியாக சிவனும் பார்வதியும் வந்து தீப தரிசன மண்டபத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய காட்சியை காண இருக்கிறோம். வர்ணனையை சொல்லின் செல்வர் மணிகண்டன் தொடர்கிறார்.
நன்றி டாக்டர் சுந்தர ஆவுடையப்பன் அவர்களே. நான் ஆரம்பத்திலே சொன்னதைப் போல உள்ளம் பெருங்கோயில் உன் உடம்பு ஆலயம் என்று இல்லத்தில் இருக்கின்ற அனைவரும் தங்களுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்தி கொண்டு திருவண்ணாமலைக்கே சென்ற ஒரு உணர்வை ஜெயா தொலைக்காட்சி வாயிலாக பெற்றிருக்கிறார்கள். எல்லாம் அழகோடு பல்வேறு வண்ணங்கள் சேர்ந்த மலர்களோடு எம்பெருமான் காட்சி தரக்கூடிய இந்த நிகழ்வை பார்க்கின்ற போது அதிலே இருக்கக்கூடிய ஆச்சாரியர்கள் ஓம் அமுதே போற்றி, அப்பா போற்றி, அறிவே போற்றி, அருவுருவானாய் போற்றி, ஈசா போற்றி, ஆடல் அரசே போற்றி, அனைத்தும் ஆனாய் போற்றி, எவருக்குமே அருள்வாய் போற்றி, ஏழை பங்காளா போற்றி, முழுமுதற் பொருளே போற்றி என்று போற்றிகளை சொல்லிக்கொண்டு அவரவர்கள் போட்டி போட்டுக்கொண்டு எம்பெருமானை தூக்கி வரக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். நான் ஆரம்பத்திலே சொன்னதைப் போல இந்த திருவண்ணாமலை சித்தர்களின் சரணாலயம். பறவைகள் வந்து தங்கக்கூடிய இடத்திற்கு வேடந்தாங்கல் என்று பெயர். சித்தர்கள் நடந்த பூமி அல்லவா. ரமண மகரிஷியும் சந்திரசேகரராகிய 68வது பீடாதிபதி காஞ்சி மகாபெரியவர் எழுதுகின்றார், சூரியகுல சேகரராகிய கையில் சிரட்டையோடும் விசிறியோடும் பச்சை தலைப்பாகையோடும் தன்னை பெக்கர் என்று சொல்லிக்கொண்டு தன்னை பூஜ்ஜியமாக்கிக் கொண்டு தன்னை வணங்குகின்றவர்களுக்கெல்லாம் ராஜ்யத்தை தந்தவர்தான் யோகி ராம் சரத்குமார் என்று விசிறி சுவாமிகள். இப்படிப்பட்ட இந்த மகான்களையெல்லாம் நினைக்கக்கூடிய நேரத்தில் நம்முடைய உடம்புகளில் ரசாயன மாற்றம் ஏற்படுகிறது. இன்னும் சில மணி நேரங்களில் நடைபெறக்கூடிய கார்த்திகை தீபத்திற்கு நீங்கள் ஆயத்தமாகுங்கள். அதே நேரத்தில் உங்கள் இல்லத்திலேயும் ஒரு விளக்கை ஏற்றி இல்லத்திலும் உள்ளத்திலும் ஒளிபடரச் செய்யுங்கள். ஒரு சிறிய விளம்பர இடைவெளிக்கு பிறகு மீண்டும் திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீபம் உங்கள் ஜெயா தொலைக்காட்சியில் பக்தியுடன் காணத் தவறாதீர்கள். சிறிய விளம்பர இடைவேளை.
திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீபத் திருவிழா சிறப்பு நேரலை உங்கள் ஜெயா பிளஸ் தொலைக்காட்சி.